செம்மொழியை கொண்டு வந்தது kalainger.
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
திமுகவுடைய அழிவு ஆரம்பம். எவ்வளோ நாளும் அழுவீங்க, அவ்வளோதான் முடிய போகுது கதை, இந்த இயற்கையே சொல்லுது பாருங்க அப்படின்னு நேற்று இரவுல இருந்து பல அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய உறவுகள் அனைவருமே தொடர்ச்சியாக திமுக எதிரான சில பரப்புரையை பண்ணிட்டு வராங்க. என்ன காரணம்னா, மயிலாடுதுறையில் நம்முடைய திமுகவுடைய மாபெரும் பேச்சாளர் அண்ணன் ஆ ராசா அவர்கள் பேசி கொண்டிருந்த போது ஏற்ற மாதிரி இருந்த அந்த Focus light நேரடியாக அவர் மண்டையில் விழுந்து வந்துச்சு. ஜஸ்ட் மிஸ்ஸில், அதாவது ஒரு நொடியில், ஒரு மயிரிழையில் உயிர் தப்பினான்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் ஒரு நொடி அப்படி தாவலை அப்படின்னா மண்டையில் விழுந்திருக்கும். அண்ணன் நேரம் மருத்துவமனையில் இருந்திருப்பாப்புல. அவ்வளோ பெரிய வெயிட் மண்டையில் விழுந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்ற நிலைமை கூட இருக்குது. யோசிச்சு பாருங்க. அதை யோசிச்சு பார்த்தீங்கனாலே அவருக்கு அடுத்து என்ன ஆயிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி, இன்னொன்று பாருங்க, இந்த இடத்துல அண்ணன் ஆ ராசா அவர்கள் இருந்ததுனால அப்படியே ஜம்ப் பண்ணிட்டாப்புல. இதே நம்முடைய தலைவர் இருந்திருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும்? நம்ம தலைவருங்க, நம்ம தலைவர் இருந்திருந்தாருன்னா வரதை பார்க்கறதுக்குள்ளேயும் ஓட முடியாது. என்ன வயசானவர், என்ன ஆயிருக்குன்னு நினச்சி பார்க்கவே எவ்வளோ கஷ்டமாக இருக்கு தெரியுமாங்க. அப்போது இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடந்ததுக்கு யார் காரணம்? இவர் பேசுன அரசியல் என்ன? இங்கே இதில் பின்னாடி இருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
திமுகவுடைய மாபெரும் பேச்சாளர் அண்ணன் ஆ.ராசா அவர் வந்து உங்களுக்கு தெரியும், எப்படி திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும், திமுக எப்படி சொம்படிக்கணும், இனி வரக்கூடிய இளைய தலைமுறை ஊப்பிகள், வருங்கால ஊப்பிகள், நீங்கள்லாம் எப்படி திமுக சொம்படிக்கணுங்கிறத அண்ணன் வந்து விளக்கி பேசுவாப்புல, உங்களுக்கு தெரியும். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, திமுகவிற்கு ஆதரவாக பேசணும்னா நீங்கள் சத்தியமாக சொல்ல முடியவே முடியாது. யாராலையும் திமுகவிற்கு ஆதரவாக பேச முடியாது. திமுகவுக்கு சொம்படிச்சு முட்டு கொடுத்து வேணா பேசலாம். ஏன்னா திமுக பக்கம் நின்று பேசுவதற்கு திமுக பக்கம் நியாயம் இல்லை. ஏதாவது இருந்தால் தானே பேச, இருந்து எதுவுமே இல்லையே. அப்போ என்ன செய்யலாம்? கருணாநிதி காலத்தில் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? அவர் காலத்தில் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? ஏன் ஸ்டாலின் என்ன பண்ணாரு சொல்லுங்களேன் பார்ப்போம். ஸ்டாலின் இதெல்லாம் கொண்டு வந்திருக்காரு, இதெல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காரு சொல்லுங்க. கூட இருக்கக்கூடிய கட்சிக்காரனே வந்து ரொம்ப பேசுகிறாப்லே இவரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பான். சரி, என்ன நினைச்சுக்கிறத சொல்ல வந்துருங்க. மயிலாடுதுறையில் பட்ஜெட் விளக்க கூட்டம். அந்த பட்ஜெட் விளக்க கூட்டத்தை பற்றி பேசி கொண்டிருந்த போது kalainger தான் செம்மொழியை கொண்டு வந்தார் அப்படின்னு கருணாநிதி அவர்களை தூக்கி உயர்த்தி பேச, இயற்கை சும்மா இருக்குமா? நீங்கள் யாருங்க? எனக்கு தெரிஞ்சு இந்த சம்பவத்தை பார்க்கும்போது இயற்கையே சொல்லுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அழிவுகள் ஆரம்பிச்சிச்சா ஓவரா பேசாதீங்க, சும்மா இருங்கடா அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். திமுக வந்து kalainger தான் செம்மொழியை கொண்டு வந்தார் அப்படின்னோடனே அங்கே அந்த Focus light நேரடியாக சாயுது, அந்த போடியத்துலேயே விழுது. அந்த விழுந்த ஃபோர்ஸுக்கும் அது அந்த போடியமே நொறுக்குது, அந்த இதுவே உடையுது. அந்த இடத்தில் அண்ணன் ஆ ராசா இருந்திருந்தால் என்ன ஆகும், என்ன வாகி இருக்கும்?
உலகத்திற்கு என்ன செய்தோம்? இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தாரு, செம்மொழியை கொண்டு வந்தது kalainger.
அவர் திரும்பிட்டாரு, இப்படி பார்த்துட்டாரு, என்ன உழுவுது, ஏ ஒரு ஆண்டு அவனோட தாவுடா சவலா அப்படின்னு தாவிட்டாரு. தாவாம இருந்திருந்தா என்னடா தம்பி சிரிக்கிற, ஏண்டா எவ்வளோ பெரிய ஒரு சம்பவம், விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும், எவ்வளோ பெரிய ஒரு மோசமான விளைவு வந்திருக்கும், இதை போய் சிரிக்கிறீரா மனுஷானி அப்படின்னு ஊப்பிகள் திடீர்னு நிலவனாகி பதிவு போடாங்க பாருங்க கமெண்ட்ல. டேய் விளக்கண்ணைகளா, நான் மட்டும் இல்லை ஊரே சிரிக்குது, ஊரே சிரிக்குதுடா. இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை யாரும் சிரிச்சுலாம் கொண்டாட மாட்டாங்க. உண்மையில் நானும் கொண்டாடலை, சத்தியமாக கொண்டாடலை. ஆனால் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு எல்லா ஊடகங்களும் செய்திகள் எடுத்து போடுறாங்க. அந்த செய்திகளுக்கு பிறகாக கமெண்ட்ல பார்த்தோம்னா சோசியல் மீடியாவில் போடக்கூடிய செய்திகளுக்கு எல்லாரும் சிரிக்கிறான். எல்லாரும் ஐயோ சே ஜஸ்ட் மிஸ், சே ஜஸ்ட் மிஸ்ன்னு ஏதோ ஏதோ இந்தியா பாகிஸ்தான் மேட்சில் வந்து இந்தியா தோத்துட்டா ஐயோ சே ஒரு ரன்ல தோத்துட்டோம்டா அப்படின்னு எவ்வளோ வருத்தப்படுறாங்களோ அந்த மாதிரி இங்கே வந்து என்னடா மண்டல விழுகல அப்படின்ற அளவுக்கு வருத்தப்படுறாங்க. என்னப்பா நீங்க இப்படி இருக்கீங்க, திமுக மேலே உங்களுக்கு வன்மம் இருக்கலாம், ஆனால் ஆ.ராசா மேலே வன்மம் இருக்கக்கூடாது. அண்ணன் ரொம்ப நல்ல மனுஷங்க, தங்கமானவருங்க. அண்ணா பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? தங்கத்துலேயும் தங்கம், இரும்பு தங்கம், இரும்பு தங்கமா கருப்பு தங்கம் சொரனாலும் அதை தரம் குறைய மாட்டாப்புல. என்னாலும் சரி திமுக முட்டு கொடுத்தா என்னைய விட யாரும் முட்டு கொடுக்க ஆளுடாங்கிற அளவுக்கு இறங்கி முட்டு கொடுப்பாப்புல. அப்படிப்பட்ட அண்ணனா போய் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? இந்த விடயத்தில் நான் வந்து ரொம்ப உண்மையிலேயே மனம் வருந்துறேன். அது நாராசா மீது வந்து இந்த மாதிரி அண்ணன் ஆ.ராசா அவர்கள் பேசி கொண்டு வந்த போது இந்த மாதிரி நடந்தது உண்மையிலே வருந்துறேன். சரி வேற யாராவது அப்படின்னா கூட சீரமுக ஏதோ அப்படின்னு போயிடலாம். ஆனால் ஆ.ராசா அவர்கள் மீது வந்து நமக்கு ரொம்ப மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது. அண்ணன் பேசி கொடுத்த போது உங்களுக்கு தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதன் பிறகாக அண்ணன் மேலே விழுந்திருக்க கூடாதா அப்படின்னு சில பேர் வன்மத்தை கக்கிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. உண்மையிலே சொல்கிறேன், நம்ம வந்து அப்படிப்பட்ட நபர்கள் கிடையாது. நம்ம வந்து இப்படி விழுந்துடணும் அப்படி நினைக்கக்கூடிய ஆள் கிடையாது. ஆனால் இயற்கை ஏதோ சொல்ல வருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த ட்ரிபிள் ஆர் படத்தில் ஒரு இவரை ஜூனியர் என்டிஆர் வந்து கட்டி வச்சு அடிப்பாங்க. கட்டி வச்சு அடிச்ச போது காற்றடிக்கும். காற்றடிக்கும் போது அப்படியே ஒரு பாட்டு போடுவாப்புல, குமுரம் பீமானோ. அப்போ வந்து டே பீமா, இந்த பூமி தாய் உனக்கு ஏதோ சொல்லுதுடா அப்படின்னு சொல்லி அந்த காத்தடிக்கிறது வந்து அப்படியே இயற்கை சொல்லுதுங்கிற மாதிரி சொல்லுவாப்புல. நீங்கள் அப்படியே பொருத்தி பாருங்க, kalainger தான் எல்லாம், kalainger தான் அதை கொண்டு வந்தார், kalainger தான் இதை கொண்டு வந்தார், டம்முன்னு விழுது. என்ன ரொம்ப பேசாத, ரொம்ப பேசாத, போயிரு போயிரு அப்படின்னு இயற்கை சொல்ல வருதோ அப்படின்ற மாதிரி நம்மள சில கற்பனைகள் மனசில் பண்ண வைக்குது. இருந்தாலும் இந்த செம்மொழி அந்தஸ்து என்னங்கிறத நம்ம பார்க்கணுங்க. அதாவது இங்கே ஒன்றும் இல்லைங்க, அதாவது ஒரு மொழிக்கு, அதாவது செம்மொழி அந்தஸ்தே கருணாநிதி அவருடைய ஆட்சி காலத்தில் தான் வாங்கி கொடுத்தார். தமிழில் அந்த சிறப்புகள் இருந்துச்சு, அதனால வாங்கி கொடுத்தார். இல்லாமல் ஒன்று வாங்கி கொடுக்கல, இல்லை ஏதோ இவரே ஏதாவது பண்ண மாதிரி இல்லாமல் பண்ண மாதிரி அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏங்க ஒரு 1100 வருஷத்துக்கு பழமையான ஒரு மொழி, இலக்கிய மரபு கொண்ட ஒரு மொழி அப்படின்ற மாதிரி சில இது இருக்குது. அந்த சிறப்புகள்லாம் அந்த மொழிக்கு இருக்குமேனால் தனிச்சு எந்த ஒரு பிற மொழியும் கலக்காமல் தனிச்சு இயங்கக்கூடிய ஒரு மொழியாக ஒரு மொழி இருக்குமேனால் அந்த மொழிக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி சில விதிமுறைகள் இருக்குது. அப்போ அது போல் செம்மொழி அந்தஸ்தை கொடுத்தாங்க. தமிழுக்கு பிறகாக சில மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுத்துருக்காங்க, அது வேற. இப்போ முதல் முதல்ல வந்து செம்மொழி அந்தஸ்தை வந்து தமிழுக்கு தான் கொடுத்தாங்க. இப்போ அதைத்தான் இவங்க பெருமை வச்சிருக்காங்க, செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்துறோம். நீங்கள் திமுக அன்னைக்கு செஞ்ச பேசுறீங்க, இன்னைக்கு வா தமிழ்நாட்டில் நீ தானே சொல்கிறீங்க எல்லா ஆலயங்கள்லையும் தமிழில் தான் மந்திரம் ஓதப்படணும்னு சொல்கிறீங்களா இல்லையா? திமுக மருதமலை கோயிலில் தமிழ் ஓதப்பட்டுச்சா? நீதிமன்றம் போட்ட உத்தரவை மீறியே செயல்பட்டு இருக்காங்களே, நீங்கள் என்ன எதை பிடிங்கிட்டு இருக்கீங்க? திமுக என்ன பிடிங்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன் நான். என்ன பண்ணிட்டீங்க? தமிழில் ஓத சொல்லுங்க பார்ப்போம். தில்லை தீட்சிதர்களை பார்த்தால் மட்டும் அப்படியே உங்களுக்கு காலுகெல்லாம் உதறிடுது. தில்லை தீட்சிதர் ரொம்ப நல்லவங்க, வல்லவங்க, நாளும் தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு? தமிழ்நாட்டில் எல்லா கோயிலும் இப்போ தமிழில் தான் மந்திரம் ஓதப்படுகிறதா? முருகனுக்கே, தமிழ் கடவுள் முருகனுக்கே தமிழில் ஓதப்படுறது கிடையாது. எல்லா இடங்கள்லையுமே தமிழை தூக்கி எறிஞ்சிட்டீங்க. திமுக ஆட்சியில் தானே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? வரும்ல வழக்காட்டு மொழியாக எனக்கு இருக்கிறதா? ஏதாவது ஒரு நீங்கள் பாருங்க, பல தமிழ் தேசியவாதிகள் தான் போயிட்டு ஒவ்வொரு பெரிய பெரிய நிறுவனங்களில் என்னங்க தமிழில் பெயர் பலகை வைக்காமல் நீங்கள் என்ன ஆங்கிலத்தில் வச்சுருக்கீங்க, வேறு ஏதாவது ஒரு மொழியில் வச்சுருக்கீங்க, ஹிந்தியில் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் கேட்டு சரி பண்ணக்கூடிய வேலையை தமிழ் தேசியவாதிகள் தமிழர்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக பண்ணுதா? நான் என்ன சொல்கிறேன், திமுக ஒரே ஒரு அரசாணை இந்த மாதிரி நாளில் இருந்து இல்லை ஒரு வாரம் அதிகபட்சம் என்ன கொடுக்கலாம், ஒரு வாரத்தில் எல்லா பெயர் பலகைகளும், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களில் இருக்கக்கூடிய பெயர் பலகைகள் தமிழில் இருக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் அபராதம் விதிக்கப்படும். அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் செய்வார்கள். ஒரே போடு, இல்லை பேரூராட்சி அலுவலகமோ மாநகராட்சி யாரோ பண்ணுவாங்க அப்படின்னு போட்டோம்னா மாறாமல் இருக்குமா? இதெல்லாம் எளிமையாக இது எளிமையாக மாற்றிடலாம். எல்லா இடத்துலையும் ஆங்கிலம், இப்போ எதுவுமே தமிழ் கிடையாது. நம்ம பேசுறது தமிழா நமக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. கேட்டால் நாங்கள் சமூக அந்தஸ்து வாங்கி கொடுத்தோம் கிழிச்சங்கிறீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை தமிழ்நாடா வச்சிருக்கீங்களா? தமிழ் பேச வரல, அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், ஆட்சியாளர்கள் தான். ரெண்டு பேரும் ஆட்சி, ரெண்டு கட்சி இருக்கு, திமுக அதிமுக ரெண்டு தான். மக்களை குறை சொல்றதுக்கு இல்லை. நீங்கள் சரியான முறையில் நீங்கள் வந்து தமிழை கற்பிச்சிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் சரியான முறையில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் தமிழை நிறுவிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கு தமிழை மக்கள் எளிமையாக பேசுவாங்க. ஒரு டீ கடையில் போய் நின்னுட்டு நான் டீ கடையிலங்கிற டீ கடை சொல்ல பாருங்க, அப்படிதான் ஆயிடுச்சு இன்னைக்கு. போயிட்டானே ஒரு டீ அப்படின்னு சொன்னால் சாதாரணம், அண்ணே ஒரு தேநீர் கொடுங்க அப்படின்னா நம்மளை ஏதோ ஒரு வேற்றுமை வாசி மாதிரி பார்க்குறாங்க, உண்மையிலேயே பார்க்குறாங்க. அண்ணே ஒரு குழம்பி தாங்க அப்படின்னா என்ன தம்பி குழம்பி அப்படின்னா என்ன அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு காஃபி கூட தமிழ் அர்த்தம் என்னங்கிறது இங்கே தெரியல தமிழர்களுக்கு. அந்த மாதிரி நிலையில் இன்றைக்கு தமிழ்நாடை மாற்றி வைத்தது யார்? நீங்கள் திராவிட கட்சிகள் தானே, ரெண்டு கட்சியும் தானே. குறிப்பாக நீங்கள் தான்ப்பா திமுக தான் திமுக என்னைக்கு அதிகாரத்துக்கு வந்துச்சோ அன்னைக்கு ஆரம்பிச்சு தமிழுக்கான அழிவு காலம். மொழிப்போர் தியாகிகளை என்றைக்காவது நீங்கள் பெருசாக பேசுறீங்களா? அவங்களுடைய நினைவு நாளை கொண்டாடுறீங்களா? பெருமளவிற்கு கொண்டு போய் சேர்க்குறீங்களா மக்கள் மத்தியில்? ஆனால் seeman அவர்கள் மொழிப்போர் தியாகிகளை கொண்டாடுகிறார். அவருக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு, சிவகங்கை ராஜேந்திரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்காக இடத்தை வாங்குகிறார். நீங்கள் என்ன கிழிக்கிறீங்க?
திமுக பொறுத்த வரைக்கும் வாய்ச்சாட விடுங்க, என்னத்துக்கு ஏதோ ஒரு காலத்தை ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ அப்போ வரைக்கும் பண்ண தெரியுமா, அன்னைக்கு இப்படி பண்ண தெரியுமா, இன்னைக்கு எப்படி பண்ண தெரியுமான்னு சொல்லி லேபிள் ஒட்டி லேபிள் ஒட்டி பில்டப் பேசுவாங்க தவிர வேறு ஒன்றும் இருக்காது. இன்னைக்கு சமகாலத்தில் திமுக காரங்க செய்யக்கூடியது, திமுக காரங்க பேசக்கூடியது, இதெல்லாம் யாராவது பெருமையாக பேசி செஞ்சிட முடியும். இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரன் நான் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி குருதி கொடை கொடுக்குது. தமிழ்நாட்டில் யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் குருதி கேட்டால் உடனடியாக தயார் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா நாம் தமிழர் கட்சி. அந்த மாதிரி குருதி கொடுக்குறோம். தலைவர் பிறந்த நாளைக்கு எத்தனையோ யூனிட் இது கொடுத்தோம், யூனிட் கொடுத்தோம், ரத்தம் கொடுத்தோம் சொல்ல முடியும். அதே போல் சுற்றுச்சூழல் பாசறை வைத்து தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை வந்து நாங்கள் சுத்தம் பண்ணி அங்கே செடி ஊண்டிட்டு இருக்கோம், மரங்களை நடுறோம் சொல்ல முடியும். கொரோனா காலகட்டத்தில் கபசுர குடிநீர், இந்த மாதிரி பல பல மக்கள் பணிகளை செய்தது நாம் தமிழர் கட்சி சொல்ல முடியும். இதெல்லாம் சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்போம், எங்களை ஓட்டு போடுங்க, நாங்கள் அதிகாரத்துக்கு வந்துட்டோம்னா இன்னும் சிறப்பாக பண்ணுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்ல முடியும். திமுக காரன் பேச முடியுமா? எதுவுமே பேச முடியாது. அப்போ என்ன உருட்டலாம்? கருணாநிதி காலத்தில் என்ன செய்தார் தெரியுமா, நீ என்னப்பா பண்ண அதை சொல்லு. அப்போ இந்த ஒரு சம்பவத்தை வைத்து நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, திமுக மீது மக்கள் கொலவெறியில் இருக்காங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. எந்த அளவுக்கு கொலவெறியில் இருக்காங்கன்னா, அந்த Focus light மண்டல விழுந்துராதா அப்படின்னு கேட்கும் அளவிற்கு பல பேர் இருக்காங்க. ரொம்ப வேதனை. அப்போ அந்த அளவிற்கு வன்மம் பிடிச்சி திமுக மேல இருக்காங்கன்னா அந்த திமுக மக்களுக்கு எவ்வளோ செஞ்சிருக்குங்கிறத பாருங்க, எப்படி செஞ்சிருக்குங்கிறத பாருங்க. அதனால திமுகவை அகற்றுவதற்கு 2026 தேர்தலுக்குள்ளேயும் நம்ம அதிகமாக இப்படி தான் வேலை செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ தான் 2027லேருந்து அப்படியே 2026லேருந்து அப்படியே ஓட விட்டுறலாம். மறந்துடாதீர்கள் உறவுகளே, வெறித்தனமாக களமாடுவோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.